Hello friends, welcome to DTS channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீடுகளில் வைக்கக்கூடிய சூப்பரான ஒரு சாம்பார் recipe தான் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். நான் சொல்கிற அளவுகளில் செஞ்சு பாருங்கள். சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அண்ட் சிம்பிளாகவும் நம்ம டேஸ்டியாகவும் சாம்பாரை வச்சிடலாம். கல்யாண வீடுகளில் இருக்கிற அதே டேஸ்ட்டில் நமக்கு சாம்பார் எப்படி வைக்கலாங்கிறத பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு 200 கிராம் அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கிறோம். துவரம்பருப்பு நல்ல பருப்பாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாம்பார் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு 6லேருந்து 7 பேர் அளவுக்கு சாப்பிட்றதுக்காக நான் சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்காக ஒரு 200 கிராம் அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். நல்லா கழுவிட்டு இது போல் தண்ணி ஊற்றி ஒரு 1/2 an hour அப்படியே ஊறட்டும். இன்றைக்கி நான் வந்து கத்திரிக்காய், முள்ளங்கி, முருங்கைக்காய் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். எப்போவுமே ஒரே காய்களில் சாம்பார் வைக்காமல் இது போல் காய்களை கலந்து நிறையா வச்சு சாம்பார் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பருப்பை வந்து நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிறேங்க. 2 தக்காளி, கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம், ஒரு 5லேருந்து 6 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயம். இது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரில் ஒரு 3 விசில் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு வேகட்டும், நம்ம காய்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 முள்ளங்கி, 2 கத்திரிக்காய், ஒரு கேரட்டு, ஒரு முருங்கைக்காய். இதுதான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம விருப்பப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் தான் வெட்டிக்கிறேன். இது போல் காய்களெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாங்க. குழம்பு செய்ய போகிறப்ப நம்ம கத்திரிக்காவை வெட்டிக்கலாம். இப்போயே கத்திரிக்காவை வெட்டி வச்சோம்னா அது கருத்துரும். அதனால் லேட்டாக வந்து கத்திரிக்காவை கட் பண்ணிக்கிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்களை அப்படியே உள்ள சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா எண்ணெயில் காய்களை நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கும் போது முள்ளங்கி நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா காய்களை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விடுறேன். மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பருப்பு வேக வச்ச தண்ணி மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேங்க. காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு நல்லா காய்கள் வேகட்டும். பருப்பு நமக்கு சூப்பராக வெந்துருச்சு. இது போல் ஒரு கரண்டியை வச்சு இப்படி மசிச்சு விட்டால் போதுங்க. பருப்பு நமக்கு சூப்பராக வெந்து வந்துடுது.
அடுத்து சாம்பாருக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா. இதுதான் வந்து சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டும் மணமும் கொடுக்கக்கூடியது. கடாயில் கொஞ்சமாக மிளகு, ஒரு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு 2 காஞ்ச மிளகாய். இதை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கிறேன். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காவும் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ காய்கள் நமக்கு சூப்பராக வெந்துருச்சு. பருப்பை சேர்த்துக்கிறேன். பருப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேங்க. காய்கள் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம பருப்பை சேர்க்குறோம். அதனால் நம்ம தேங்காய் பேஸ்ட்டையும் இப்போயே சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட கொஞ்சமாக வந்து புளி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்து ஊற வச்சுருந்தேன், அதை இப்போ வந்து நான் வடிகட்டிக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து குழம்பு கொதிக்கட்டும். இது போல் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரே ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து குழம்ப தாளித்து விட்டுறேன். இது போல் லாஸ்ட்டாக குழம்ப தாளிக்கும் போது சாம்பார் நல்லா மணமாக வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக வந்து தாளிப்பை கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு கமகமன்னு சூப்பரான கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய சாம்பார் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.